சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
வெளிப்பாடுகள் மூலமாக வெளிச்சத்திலே நடப்பதற்கு நம்மை அழைத்து நம்ம கற்றுக் கொடுத்து போதித்து கொண்டிருக்கிற நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுடைய வாழ்க்கை எப்பொழுதும் பிரகாசமாக இருப்பதற்கு தேவையான சத்தியத்தையும் அந்த சத்தியத்தின் மூலமாக இவர்கள் விடுதலையும் தேவன் பெருக பண்ண வேண்டும் என்ற வாழ்த்துக்களோடு கூட உங்களை உற்சாகப்படுத்துகிறேன். நம்முடைய வாழ்க்கையிலே பவுலுடைய வாழ்க்கையிலே ஒரு லக்கு இருந்தது. தன்னுடைய பயணமானது ஏதோ எல்லாரும் ஊழியம் செய்கிறார்கள், நானும் ஊழியம் செய்கிறேன், ஊழியத்தை செய்ய வேண்டும் என்று மக்கள் எதிர்பார்க்கிறார்கள், அதற்காக நான் ஊழியம் செய்கிறேன், ஊழியம் செய்தால் தனக்கு ஒரு நல்ல புகழ், பாராட்டு, ஆதாயம், வருமானம், வளர்ச்சி கிடைக்கும் என்ற இந்த நோக்கத்துக்காக அவர் வாழாமல் நான் எதற்காக பிடிக்கப்பட்டோனோ என்று சொன்னாரே, அந்த வார்த்தையை அதைத்தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். பவுலுடைய வாழ்க்கையை நன்றாக யோசித்து பார்ப்போமானால் மற்ற எதையும் விட, மற்ற எந்த ஒரு நபரையும் விட இயேசுவை அதிகமாக பிரியப்படுத்த வேண்டும் என்பதையே அவர் விரும்பினார் என்பதை பார்க்க முடிகிறது. நான் மரித்தோரிலிருந்து உயிரோடு கூட எழும்பணும்னா இயேசு வரும் பொழுது அவர் வருகையிலே அவருடைய திருமுகத்தை பார்க்கணும்னா அவருக்கு விருப்பமானதை செய்வதா என்னுடைய விருப்பம் என்ற ஒரு நோக்கத்தை பவுல் உடையவராய் வாழ்ந்தார் என்று நான் பார்க்க முடிகிறது. பவுல் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் தன்னால் இயன்ற அளவுக்கு சிறப்பாக தன் வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியிலும் இயேசு கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிந்து தான் நடப்பதால் மாத்திரமே தனக்கு, கிறிஸ்தவர்களுக்கு, தேவ பிள்ளைகளுக்கு இயேசு கிறிஸ்து மூலமாய் வாக்கு பண்ணப்பட்டிருக்கிற அந்த பரிசை தான் பெற முடியும், அந்த பரிசை நான் பெற வேண்டும் என்ற அந்த விருப்பத்தை உடையவராய் வாழ்ந்தார் என்பதை பார்க்க முடிகிறது. பவுலுக்குள்ள இப்போ அவருக்குள்ளெல்லாம் நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன், ஒருவேளை இந்த ரட்சிப்பை நான் இழந்து விடணும் இன்று அது போன்ற கவலையோ கரிசனையோ பவுலுக்குள்ளே இல்லை. ரட்சிக்கப்பட்டாச்சு. ரட்சிக்கப்பட்ட பிறகு இங்கே தான் நீங்கள் நான் பார்க்குறோம், ரட்சிக்கப்பட்டுட்டோம். ரட்சிக்கப்பட்ட பிறகு இந்த ரட்சிப்பை விட்டு விலகி பின்வாங்கி போடுமோ இழந்துருவோமோன்ற அந்த பயம் அல்ல. என் இயேசு வருகிற வரைக்கும், நித்தியம் வரைக்கும் என்னால் முடிந்த அளவுக்கு இயேசுவுக்கு எந்த அளவுக்கு மிக அருகில், மற்ற எல்லாரையும் விட நான் அவருக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்கணும் என்ற அந்த ஒரு விருப்பத்தை பவுல் உடையவராய் வாழ்ந்தார். அதற்கு தேவையான ஒரு வாழ்க்கையை அவர் தொடர்கிறதுக்கு தேவை என்னவோ அதை செய்கிறவராய் வாழ்ந்தார் என்பதை தான் சொல்ல முடியும். அதனால தான் ஓட்டத்தை ஓடினேன், இப்பொழுது முடித்தேன் என்ற நிச்சயத்தில் வந்தேன்னு சொன்னார். அந்த இயேசுவுக்கு மிக அருகாமையில் இருக்கிற ஒரு பாக்கியத்தை தொடர்புபடுத்துவதுதான் ஜீவ கிரீடம்.
மரணத்திலிருந்து, மரணத்தின் தாக்கத்திலிருந்து நம்மை விலக்கினவர்களாய் இயேசு கிறிஸ்து ஜீவாதிபதியாக இருக்கிறாரே, அவருக்கு அருகாமையில் இருக்கும் பொழுது அந்த ஜீவ கிரீடத்தை உடையவர்களாய் நாமும் இருக்க முடியும் என்பதை காண்பிக்கிற ஒரு குறிப்பை தான் பவுல் சொல்கிறார். ஆகவே பவுலுடைய அந்த இருதயத்தில் காணப்பட்ட அதே தரிசனம் நமக்குள்ள வருவதாக பிலிப்பியர் 3:13-14 பவுல் மிக தெளிவாக சொல்றார். வாழ்க்கையின் முடிவு பயணத்தில் சொல்கிற வார்த்தை இது. சகோதரரே, அதை பிடித்து கொண்டேன் என்று நான் எண்ணுகிறதில்லை, ஒன்று செய்கிறேன், பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் அந்த பந்தய பரிசு பொருளுக்காக லக்கை நோக்கி தொடர்கிறேன். நீங்கள் நானும் இதே காரியத்தை எப்பொழுதும் இருதயத்தில் உடையவர்களாய் வாழ்ந்தால், இதுக்கு இடையில நம்முடைய மாம்சத்தின் காரியங்களாக இருக்கலாம், பிசாசினுடைய சோதனைகளாக இருக்கலாம், பாவத்துக்குள்ளே விழ வைக்கிறதுக்கு ஏதுவான திசை திருப்புற காரியங்களாக இருக்கலாம், இச்சைக்குரிய காரியமாக இருக்கலாம், சுயநலம் பெருமை போன்ற காரியங்களாக இருக்கலாம், எதுக்கும் இடம் கொடுக்காம பண ஆசைக்கோ பொருளாசைக்கோ உள்ளாகாமல் அந்த பந்தய பொருளுக்காக நான் லக்கை நோக்கி தொடருவேன் என்று சொல்லுவோம். அது உங்கள் வாழ்க்கையின் ஆர்வமாய் ஆசையாய் பெருகுவதாக. எங்களை நடத்துவதற்கென்றும் எங்களை உருவாக்குவதற்கென்றும் எங்களை கற்றுக் கொடுப்பதற்கென்றும் எங்களுக்குள்ளே தங்கியிருந்து செயல்பட்டு கொண்டிருக்கிற அன்பின் ஆவியானவரே, உம்முடைய அன்பின் பிரசன்னத்திலே நாங்கள் உம்முடைய பிள்ளைகளாக உம்மை நோக்கி பார்க்கிறோம். எங்களுக்குள்ள ரட்சிக்கப்பட்டு விட்டோம் என்ற மேன்மையான ஒரு காரியம் நித்தியம் வரைக்கும் அந்த தொடருகிற காரியத்துக்கு பரிசை பெற வேண்டும் என்ற ஏக்கத்தோடு வளருகிற வாழ்க்கைக்கு எங்களை கிருபையினால் நடத்தி பலப்படுத்தி உருவாக்குவீராக, கற்றுக் கொடுத்து பலன்படுத்தி பயன்படுத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். God bless you.